வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தலைக்கறி குழம்பு செய்கிறதுக்கு நம்ம தலைக்கறி வாங்கி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளி, 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 உருளைக்கிழங்கு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், 2 ஏலக்காய், பெருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தாளிக்கிற லவங்கம், பட்டை, ஏலக்காய், பெருஞ்சீரகத்தெல்லாம் நம்ம போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தலைக்கறி குழம்புக்கு கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்க்கணுங்க, அப்போ தான் நல்ல ஒரு வாசம் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கலாம். புதினா கண்டிப்பாக வந்து வதக்கிக்கங்க, பச்சை வாடை வந்து போகணும். அடுத்து 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு வாடை போனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வந்து தண்ணியில் அளவுக்கு பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம தலைக்கறியை வந்து நல்லா மஞ்சள் தூள் அப்புறம் உப்புலாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். உங்கள்கிட்ட ஒரு ஆஃப் லெமன் இருந்தாலும் நல்லா வந்து சேர்த்து கழுவிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இதோட வந்து நம்மளுக்கு மூளையும் தருவாங்க, அதை வந்து தனியாக வந்து ஃப்ரை பண்ணலாம். அதை நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம இந்த குக்கரில் தலைக்கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா தண்ணி விடுற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து நல்லா கல்லுப்பு வந்து குழம்புக்கு தேவையான கல்லுப்பு இதிலே சேர்த்துடலாம். அடுத்தது 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. நான் ஒரு 4 டம்ளர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய் வந்து உங்களுக்கு இதில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். நான் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்க்குறேன். நல்லா சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து மசாலாலாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம குக்கர் மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு 8 விசில் வந்து வந்துச்சுன்னா எனக்கு வந்து மட்டன்லாம் என்னோடய குக்கர் வெந்துடும். அதனால் ஒரு 8 விசில் அளவுக்கு விட்டுறேன். அதுக்குள்ளே வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து பெருஞ்சீரகம் தேங்காய் வச்சு அரைச்சிருக்கேன், மிளகு வச்சு அரைச்சிருக்கேன்.
இப்போ வந்து நல்லா வந்து விசில் வந்து விட்டுட்டு 8 விசில் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு தலைக்கறி வந்து வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு நல்லா பார்த்தாலே சூப்பராக வெந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்து நல்லா வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா செரிமானமாகும். இப்போ நல்லா கொதிக்கிற நேரத்தில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இதில் பெருஞ்சீரகம் மிளகு வச்சு அரைச்சிருக்கேன், அந்த பேஸ்ட்டை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக வச்சு நல்லா வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து ஆடை பரிஞ்சு வரும் தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குழம்ப ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு அழகாக ஆடை பறந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த தலைக்கறி குழம்பு ரொம்பவே வந்து குழந்தை பெற்றவங்களுக்குலாம் நல்லது. குழந்தைக்கு இன்னும் தலை நிற்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து பெரியவங்களாம் சொல்லுவாங்க தலை நிற்கும் அப்படின்னு. அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு தலைக்கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.